எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் டு நைட் வரைக்கும் நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து சாட்டர்டே நைட்டே வந்து எங்கள் வீட்டுக்காரங்களும் என் தம்பியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. காலையில் எந்திரிச்சது எனக்கும் என் வீட்டுக்காரங்களுக்கு வந்து காஃபி வச்சு குடிச்சிட்டோம். இட்லி வந்து மீதம் இருந்துச்சு, நைட்டு செஞ்ச இட்லி. அது வந்து இட்லி உப்புமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து அரிஞ்சிட்டு இருந்தேன். என் பையன் வந்து விளையாண்டுருந்தான். கட்டில் பிடிச்சி எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு இருந்தார். என் தம்பி வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தான். வரும்போது வந்து சமோசா வாங்கிட்டு வந்திருந்தான். அதோட எண்ணில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் என் பையனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறனால வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். அவனுக்கு ஒரு பிளேட்டில் வந்து 2 சமோசா வச்சு கொடுத்தேன். அவன் வந்து எடுத்து சாப்பிட்ருந்தான். ஃபைனலாக வந்து ஒரு 9 மணிக்கே வந்து இட்லி உப்புமா தாளிச்சிட்டேன். இட்லி உப்புமா பத்தாது இல்லையா, அதனால் வந்து தோசை சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். ஆளுக்கு கொஞ்சம் வந்து இட்லி உப்புமா போட்டு 2 தோசை வந்து வச்சுக்கிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து குலோப் ஜாமுன் பாக்கெட் வாங்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு டூ வீக்ஸ் ஆச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி குலோப் ஜாமுன் போட்டுடலாம், ஏன்னா வந்து குட்டீஸ் வந்து நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் போட்டிருக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க தான் வந்து மாவு பிணைஞ்சிட்டு இருந்தார். அவர் வந்து மாவு வந்து நல்லா பிணைவார். அவர் வந்து உருண்டை பிடிச்சாரு அப்படின்னா வந்து விரிசல் எதுவுமே விழாது, நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் அம்மாவும் தம்பியும் வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தாங்க. மதியத்துக்கு வந்து கொங்கு நாட்டு தண்ணி கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தார். அப்பா வந்து கறி எடுக்க போயிருந்தார், வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நல்ல பசியில் இருந்தார். வந்த உடனே வந்து சாப்பிட்டு இருந்தார். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து குலோப் ஜாமுனுக்கு வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாரு. நான் வந்து எண்ணெயை வந்து வடைச்சட்டியில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். எண்ணெய் காஞ்சதும் வந்து எங்கள் வீட்டுக்காரையும் வந்து டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டாரு. ஜீரோ வந்து அம்மா தான் காய்ச்சி வச்சுருந்தாங்க. நான் அப்போயே வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா வந்து குலோப் ஜாமுன் வந்து அப்படியே சூடாக எடுத்ததுன்னு ஜீரோக்குள்ளே போடாதீங்க, சீக்கிரமாக வந்து அது சாஃப்டாகி நல்லா வந்து ஊறிடும். அதனால் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நான் தான் வந்து வின் பண்ணேன் அந்த ஆர்கியூமெண்ட்டில். அதனால் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு 10 நிமிஷம் கழித்து ஜீரோவில் வந்து ஆட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட்டு பேட்ச் வந்து சூடாக போட்டதுனால அப்போவே வந்து ஊறிடுச்சு. அப்போவே வந்து சாப்பிடும்போது ஸ்வீட் இல்லை, ஆனால் வந்து சாஃப்டாக இருந்துச்சு. 12 மணிக்கு மேலே எல்லாத்துக்குமே வந்து டீ வச்சு கொடுத்துட்டேன். மத்தியானம் வந்து கொங்கு நாட்டு கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் வந்து வறுத்துக்கிட்டு இருந்தேன். என் பையன் வந்து கீழே உட்காந்து விளையாண்டுருந்தான். அன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து நான் பார்த்துக்கிட்டேன். கடைசியில் வந்து மசாலாலாம் அரைச்சதுக்கப்புறம் 1.5 கிலோ வந்து நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது கூட வந்து மசாலாவும் ஆட் பண்ணி கலக்கி வந்து அடுப்பில் வச்சாச்சு. பெரிய அடுப்பில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து 2 மணிக்கு தான் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து பெரிய அடுப்பில் வச்சாச்சு. ஏன்னா வந்து சீக்கிரமாக வந்து கறி வெந்துடும், குழம்பு வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அடுப்பில் வச்சுருந்தேன். குக்கரில் வந்து ப்ரெஷர் அடங்குனதும் சாப்பாட்டை வந்து ஹாட் பாக்ஸில் பாதி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிருச்சு. அதனால் வந்து சாப்பாடு கொல கொலன்னு தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து குழம்பு வந்து ரெடி ஆனதும் எல்லாத்துக்கும் வந்து குடிக்கிறதுக்காக ஊற்றி கொடுத்துருந்தேன். நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. கறி வெந்ததும் அதை தனியாக வந்து கொஞ்சம் மசாலா தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அது கூட கறியும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிட்டோம். சூடாக வந்து வட்டலில் சாப்பாடு போட்டு கோழி குழம்பு ஊற்றி கொஞ்சம் வந்து கறி வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக. அதில் வந்து மெயினாக வந்து கறி தான் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தோசைக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டதும் கிச்சன் பக்கம் போகவே இல்லை. ஒரு 6 மணிக்கு வந்து கழுவ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எல்லாருமே வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து எனக்கு கழுவுறதுக்கு மூடே இல்லை. கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சண்டே நைட்டே வந்து ஒரு 7 மணிக்கு வந்து திருப்பூர் கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவருக்கு தோசை ஊற்றி குழம்பு ஊற்றி கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு இருந்தார். என் தம்பி பார்த்திங்க அப்படின்னா தோசையை வந்து குழம்புல வந்து ஊற வச்சுருந்தான். அங்கே தோசையே இல்லை, குழம்பு தான் நிறையா இருந்துச்சு. ஃபைனலாக வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து திருப்பூர் கிளம்பிட்டாங்க. ஏன்னா வந்து அண்ணி பொண்ணு வந்திருந்தா நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறனால வந்து இன்றைக்கே கிளம்பிட்டாங்க. எல்லாருமே வந்து நாளைக்கு காலையில் போகலாம், இவ்வளோ நைட்டில் வந்து வேணாம் அப்படின்னு தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் இல்லை இல்லை இன்றைக்கே போகலாம், இல்லை அப்படின்னா வந்து அவள் காலையில் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஓபி அடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நைட்டே கூப்பிட்டு போயிட்டார். அவங்க போனதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு எல்லாத்துக்குமே வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். ஃபைனலாக வந்து நாங்களும் வந்து தூங்க போயாச்சு.
அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.